கோவையில் கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு சிறுமியும் அவரது சகோதரரும் காரில் கடத்தி கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் எப்படி அதிர்வலைகளை ஏற்படுத்தியதோ அதற்கு கொஞ்சமும் குறைவில்லா பதற்றத்தை உண்டாக்கியுள்ளது கோவை விமான நிலைய பின்புறம் காருக்குள் காதலனுடன் அமர்ந்திருந்த கல்லூரி மாணவி கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம். நடந்தது என்ன?
கோவையில் ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. என்ன மேட்டர் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மூணு திருட்டு பயலுக ஆண் நண்பருடன் இருந்த ஒரு பெண்ணை கூட்டி போய் கூட்டு பாலியல் பண்ணியிருக்கானுங்க. ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதுக்காக வந்து இப்போ வந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பெரிய லெவலில் அது வந்து ஒரு அட்ரஸ் பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. பிஜேபி இதை கையில் எடுக்குது. ஸோ எலெக்ஷன் வேறு நெருங்கிட்டு இருக்கு. ஸோ ஆளுங்கட்சி எதிர்கட்சி இவங்க எல்லாருக்குமே இது ஒரு ரொம்ப பெரிய ட்ரம்ப் கார்டு. அதாவது பாலிடிக்ஸ். அந்த பெண்ணுக்கு அப்படி ஆனது, அந்த திருட்டு பயலுக பண்ணது, இந்த ஆண் நண்பரோட தனிமை, இது எல்லாமே அவமான தனிப்பட்ட நிகழ்வாக நடந்திருக்கு. பட் இது இப்போ சமூகத்தில் ஒரு அட்ரஸ் பண்ணக்கூடிய நியூஸாக மாறிடுச்சு. அதை அவனுக்கு தேவை மாதிரி அவனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி திருத்தி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதான் சாக்குன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணிட்டு இருக்கு, அங்கே இருக்க பக்கத்தில் இருக்க இல்லீகல் மதுபான கூடாரம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ செட்டர் மாதிரி போட்டிருக்காங்க. இந்த பால்லாம் விற்கிறதுக்காக ஒரு தகரத்தில் போட்டிருப்பாங்க இல்லை, ஸோ த சட்டரில் போட்டிருக்காங்க. அதை உடச்சி நவுட்டி விட்டுருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்டுகள் நடத்தக்கூடிய அரசாங்க பார்கள்லாம் பண்ணலை, பட் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணியிருக்காங்க. கள ஆராய்ச்சின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சாட்டை போய் அந்த பாட்டில் இந்த கண்ணாடிலாம் உடஞ்ச இடத்த பார்த்துருக்காப்புல. இன்னொன்று அவர் சொல்லியிருக்காரு, அதான் மெயின் மேட்ரு. இந்த மாதிரி முக்கியமான ஒரு ஏர்போர்ட் இருக்கக்கூடிய விஷயம், முக்கியமான தலைவர்கள், ஜனாதிபதி அட்ரஸ் the world, ஜனாதிபதி அவர்கள்லாம் வந்துட்டு போகக்கூடிய ஒரு ஏர்போர்ட், அதுக்கு பின்னாடி இருக்க பகுதி தான் இந்த பகுதி. இந்த பகுதியில் பாதுகாப்பு குறைவாக இருக்குது. ஸோ இவங்க பண்ணக்கூடிய அட்டுழியம்லாம் வேற மாதிரி இருக்குது. நாளைக்கு தேசத்துக்கு அச்சுறுத்தக்கூடிய ஆட்கள்லாம் உள்ள பூந்து ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை சாட்டை சொல்லியிருக்காரு அவரோட வீடியோவில். ஸோ இந்த வார்த்தை எனக்கு சம்திங், என்னடா அவங்க எப்படி பேசுகிறாங்க, இது இப்போ ஏன் பேசணும், எவ்வளோ நாள் எத்தனையோ இடங்கள்ல நடக்க தான் செய்யுது. பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு, பெரிய முதலமைச்சர் அவர்களுக்கே வெடிகுண்டு மிரட்டல்லாம் வந்துச்சு. அப்போ பேசாத சாட்டை இந்த இன்சிடென்ட்ஸ்க்கும் இந்த ரேப் இன்சிடென்ட்ஸ்க்கும் ஃப்ளைட்டில் போகக்கூடிய ஜனாதிபதிக்கும் என்ன தொடர்பு? ஸோ அந்த அளவுக்கு இவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னா இது சம்திங் சாதாரணமான பாலிடிக்ஸ் மூ மூமெண்ட் மாதிரி தெரியல. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே.
எப்படியோ ஒரு நாலு நாள் இதை பற்றி பேசுவோம். இந்த நான் ஒரு வீடியோ போட்டேன், அடுத்து மதன் போடுவாப்புல, தமிழ் பொக்கிஷன் போடுவாங்க, எல்லாருமே போடுவாங்க. இதை பற்றி வீடியோ எல்லாருமே போட்டுருவாங்க. போட்டு முடிச்சுட்டு நாலு நாள் பேசுவோம், பரபரப்பாக பேசுவோம். அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவோம். ஸோ இங்கே என்ன ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்துச்சு. இதே மாதிரி ஒரு பாலி ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் இருக்காங்க. அந்த தனிமையை ஒருத்தன் உள்ளே வந்து பிரியாணி கடைக்காரன் வரேன், உள்ளே புகுந்து அவன் ஆட்டையை கலைச்சிட்டு போகிறேன். கேட்டால் நான் அந்த சார் தெரியும், இந்த சார் தெரியும்னு ஒரு ப ஒரு பிரச்சாரம் போச்சு. அதையும் பாலிடிக்ஸ் ஆக்குனாங்க. இப்போ என்னாச்சு? ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சா? அந்த நியூஸை யாராச்சும் ஞாபகம் வச்சிருக்கீங்களா மொதல்? ஸோ உங்களுடைய மறதி, உங்களுடைய மறதி ஒரு தேசியவாதி. இன்னும் எந்த நியூஸ் நடந்தாலும் பத்து நாளில் மறந்துட்டு வேலையை பக்கம் போயிடுவீங்க. இந்த ஸ்டோ இந்த ரொட்டேஷனான கிளாக் வைஸாக ஓடிட்டு இருக்கோம்ல. ஸோ ஒன்றுமே பண்ண முடியாது. ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, ஆமாம், யாருக்கோ எங்கேயோ செய்தியை கட்டு சாப்பிட்டு கிளம்பி போயிட்டே இருப்போம். இதுதான் நம்மளுடைய மக்களுடைய வேலை, இதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, மெயின் மேட்டருக்குள்ள போகலாம். இந்த ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்ததுக்கு முதல் யார் மேலே தப்பு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கோணத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பெண்ணும் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பொண்ணு, இத்தனைக்கும் மதுரைக்கார பிள்ளை வர. ஸோ மதுரைக்கார பிள்ளை அங்கே போய் படிக்க போயிருக்கு. ஹாஸ்டலில் தனியாக ரூம் எடுத்திருக்காங்க. முதல் இந்த ஹாஸ்டல் படிக்கிற பிள்ளைய ஹாஸ்டலில் இருக்க வரைக்கும் கொஞ்சம் சேஃபு, ஓரளவுக்கு சேஃபு. பெட்ரோலுக்கு சொல்கிறேன். பெண்கள் தனியாக ரூம் எடுத்து நாங்கள் தனியாக சமைச்சு சாப்பிட்றோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் தனியாக ரூம் எடுத்தாலே பல வேலைகள் நடக்க ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு புரியாது. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கும்போது கட்டுப்பாட்டோட வளர்த்துருப்போம். வெளியே போனோடனே அவங்களுடைய ஒவ்வொருத்தனுடைய அந்த கட்டுப்பாடை மீறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி. அதனால தான் ரூம் எடுத்து தங்குறாங்க. இதுதான் மெயின் ரீசன். இன்னொன்று வந்து சாப்பாடு சரியில்லை, அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் மெயின் ரீசன் ஃப்ரீடம். யாரும் நம்மளை கேள்வி கேட்க ஆள் இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஃப்ரீடம். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெற்றோர் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படி ஒரு இன்சிடென்ட்ஸ் நடக்குது. அந்த பொண்ணு பக் இதாவது காலேஜ் படிக்கிற பொண்ணு காலேஜ் படிக்கிற பையன் கூட போய் பழகுதுன்னா கூட ஒரு லாஜிக் இருக்குது, ஒன்றா படிக்கிறாங்க. இவன் யாரோட தொடர்பான் ஃப்ரெண்டோட, ஏன்னா எலக்ட்ரிக்கல் ஷாப் ஏதோ ஆட்டோமொபைல்ஸ் ஷாப் ஏதோ வச்சிருக்கான் போல, ஏதோ ஒரு கடை வச்சிருக்கான். அந்த கடைக்காரனுக்கு இந்த பொண்ணுக்கு என்ன சம்மந்தம்? இது ஃபர்ஸ்ட் இயர் படிக்குது. ஸோ இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த ஆண் நண்பர் கார் விட போயிருக்காங்க. எங்கே போயிருக்காங்கன்னா அட்டாளங்காத்துக்குள்ள, அதாவது ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்க இந்த அபண்டனான இருக்க ஏரியா. இந்த ஏரியாவெல்லாம் ஒரு மாதிரி இருக்குமா, அதாவது இந்த ரோட்டில் லைட் கட்டி ஏற்றுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஆட்கள்லாம் கூட்டி போகிற ஒரு இடமா, குடிக்கிற இடமா, அதாவது தவறான விஷயங்கள் நடக்கக்கூடிய எல்லாமே அங்கே நடக்கும்ன்றதை சொல்கிறாங்க, எல்லா தரப்பில் இருக்க விஷயங்களும். ஸோ இப்படிப்பட்ட இடத்துக்கு ஒரு ஆண் நண்பன் கூட்டி போகிறான்னா முதல்ல ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மெச்சூர்டு இருக்காது. அதுக்கு அவங்களுக்கு தெரியாது, அவங்க சபலப்படுறாங்க அந்த அந்த டீனேஜ் ஏஜில். ஸோ அந்த பொண்ணை குறை சொல்ல முடியாது. பேரண்ட்ஸ் கவனிச்சிருக்கணும், ஃப்ரெண்ட்ஸ்னாச்சும் சொல்லியிருக்கணும், அந்த கூட்டி போன தருதலைனாச்சும் யோசிச்சிருக்கணும். என்ன மாதிரி இடத்துக்கு கூட்டி போகிறோம், அங்கே குடியாரி பையன் வருவாங்க, ஏதாச்சும் ஒன்று எனக்கு ஒன்று ஆச்சுன்னா மொதல் அவன் யோசிச்சிருக்கணும், யோசிக்கல. இந்த பெண் மொதல் நம்ம காலேஜ் தவிர்த்து ஒருத்தவனை பேசுகிறோமே, அவன் யாருன்னு கூட தெரியாதே, நம்ம மதுரைக்கார பிள்ளையே, நமக்கு எப்படி இப்படி தெரியும் அப்படின்னு யோசிக்கலை. ஏதோ ஒரு இன்சிடென்ட்ஸில் பழகிட்டாங்க, பேசிட்டாங்க, போயிட்டாங்க. போன இடம் தப்பு.
போன இடத்துக்கு போய் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பெண்ணுக்கு சுதந்திரம் இல்லையா? காந்தி சொல்ற வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க. காந்தி சொன்ன வார்த்தை என்ன? ஒரு பெண் வந்து கழுத்து நிறைய நகை அரைஞ்சிட்டு இது ரோட்ல தள் நடு நைட்டு பன்னெண்டு மணிக்கு நடு ரோட்டில் நடந்து போனோம், நாங்கள் எதுக்குடா கழுத்து நிறைய நகை போட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு போறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்படி கூட சுதந்திரமா போயிட்டு வராங்களோ அன்னைக்கு தான் இந்தியா உண்மையான சுதந்திரத்தோட இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்ப இன்ன வரைக்கும் இது நடக்கிறது இல்லை, இனிமேவும் நடக்க போறது கிடையாது. இது இது வந்து ஒரு ஒரு டிராமாட்டிக்கான ஒரு ஒரு உண்மைங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் மனிதர்களை நிம்மதியாக வாழ வைக்கிறதுக்காக தான் சட்டத்திட்டங்கள் ஒழுக்க நெறிகள்லாம் இருக்கு. மொதல் இவனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது இந்த மாதிரி ஆல்கஹால், மொதல் குடிபோதை. மனிதன் என்னைக்கு நிதானத்தை இழக்கிறானோ அன்னைக்கு தான் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் நிறைய நடக்குது. வெட்டுக்குத்து, அடிதடி, சின்ன கோவத்தை கூட வெட்டி சாவுறது. மொதல் எமோஷனல், ரெண்டாவது சுயநிலவா போக வைக்கிறது. போதை வஸ்துக்கள். இந்த போதை வஸ்துக்கள் கவர்மெண்ட்டே வைத்து ஒவ்வொரு வருஷமும் இவ்வளோ கல்லா கட்டுறோம்னு சொல்லிட்டு பெருமையாக பேசிக்கிறாங்க. பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கூட வச்சு விற்கிறோன்றது, அதாவது ஏற்கனவே இவங்களை குடியாரனாக்கி முட்டா பயிலா வச்சு தான் நம்ம ஆட்சி நடத்திட்டு இருக்கோம். இன்னமும் எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் வாங்குறாங்களேன்ற ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் வாங்கிட்டு அதுக்கு ஒருத்தன் பாட்டு பாடிட்டு இன்னமும் அது போயிட்டு இருக்கு. அது கூட ஒரு காலேஜில் தான் இப்போ பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ஒரு பாட்டு பாடிட்டு இருக்காங்க. யாரு? ஹர்ஷாவா ஹர்ஷத்தா விஜய் சித்து கூட இருப்பான்ல, அவன் டான்ஸ் ஆடி ஒரு வீடியோ இப்போ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. மெயின் ரீசன் இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, முதல் மக்களை நம்ம சொல்லவே கூடாது. ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னா பொலிட்டிக்கல், இந்த சர்க்கிள், இவங்கள தான் நம்ம அட்ரஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஒழுங்கான நெருக்கமான ஒரு சரியான தலைமை இருந்துச்சுன்னா சரியான பாதையை வகுத்து கொடுத்துருக்கோம். எஜுகேஷன் கரெக்டாக கொடுத்துருக்கோம். அதாவது உண்மையான எஜுகேஷன் கொடுத்துருக்கோம். இந்த மெக்காலே கல்விக் கொள்கை இருக்குல்ல, அது கிடையாது. உண்மையான எஜுகே எஜுகேஷன் சொல்லி கொடுத்துருக்கோம். பெண்கள்னா ஆண்கள்னா யாரு, ஏஜ் அட்டன் பண்ணுறதுனா என்ன, மென்ஸ்ட்ரல் சைக்கிள்னா என்ன, குழந்தை பிறப்புறதுனா என்ன, செக்ஸ்னா என்ன, காமம்னா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ப்ராப்பராக அவங்கவுங்களுக்கு புரியுற வகையில் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த அளவுக்கு மெச்சூர்டு இருந்துச்சுன்னா தவறுகள் குறைக்கப்படும். ஆனால் இங்கே எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு மறைச்சு, ஏன்னா இவங்க இந்த அளவுக்கு எவால்பரேட் ஆயிட்டாங்க, இந்த அளவுக்கு தெளிவாயிட்டாங்க அப்படின்னா அரசாங்கம் இவங்களை ஏமாற்றி பொழைக்க முடியாது. மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட நிதியெல்லாம் கை வைக்க முடியாது. ஏன்னா இவனுக்கு தெளிவாக இருக்கான், இவன் கரெக்டாக கேள்வி கேட்பான். எவ்வளோ நிதியில் ஒதுக்குனீங்க? ஓகே பன்னெண்டாயிரம் கோடியா? இந்த பன்னெண்டாயிரம் கோடிக்கு என்ன செஞ்சீங்க? எங்கள் பில் காட்டுங்க, இதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு? ஏன்னா இவனுக்கே அவேர்னஸ் இருக்கும், இந்தந்த வேலைக்கு எவ்வளோ செலவாகும்னு இவனுக்கே தெரியும். மிச்ச காசை எங்கே கேள்வி வரும். ஸோ இந்த மாதிரி அதிக கேள்வி வரும். இவ்வளோ இங்கே அதிகமாக கேள்வி கேட்கக்கூடாதுன்றக்காக மக்களை அப்படிலாம் முட்டாளாக வச்சிருக்காங்க. மக்கள் முட்டாளாக இருக்கனால பல தவறுகள் நடக்குது. பல தவறுகள் நடக்கிறனால சட்டத்திட்டங்கள் மேலோங்கி போயிட்டு இருக்கு. சட்டத்திட்டங்கள் மேலோங்கி போயும் இந்த பிரச்சனை நடக்குது. அவங்க சட்டத்தையும் அதிகமாக பயன்படுத்த முடியாது. ஏன்னா அந்த இந்த நிலைமைக்கான காரணமே இந்த கட்டமைப்பு தான். ஸோ எங்கிட்டு பார்த்தாலும் இந்த ஸ்ட்ரக்சர் ரொம்ப தப்பாக இருக்கு. ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி சிஸ்டமே தப்பாக இருக்குன்னு சொன்னார்ல, அது உண்மைதான். நீங்கள் லாஜிக்கலாக யோசிச்சு பாருங்க, உண்மைதான். பட் நீங்கள் சொல்லலாம், ப்ரோ ஏதோ ஒரு குடியாரனும், ஏதோ ஒரு தப்பான ஒரு பொண்ணோட தப்பான முடிவு, ஒரு பையனோட தப்பான பிளேசஸ், இந்த மாதிரி ஒரு விஷயத்து நடந்ததுக்கு நீங்கள் ஒட்டுமொத்தமாக சிஸ்டமே டப் தப்புன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னால், நான் இந்த இன்சிடென்ட்ஸை மட்டும் வந்து சொல்லலை, ஒட்டுமொத்தமாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் ரோட்டில் இந்த பசங்க அந்த மூணு பேர் செஞ்சாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இவங்க ஆல்ரெடி பல கேஸில் இருக்காங்களாம்.
ரோட்டில் வழிப்பறி பண்ணுறது, மிரட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திருட்டு பயலுக தான் அவங்க. இப்படி பண்ணுறவன் ஆரம்பத்திலேயே அவனை கரெக்டாக அடிக்க வேண்டிய இடத்துல அடிச்சு விட்டு திருத்த வேண்டிய இடத்துல திருத்தி விட்டுருந்தான். ஏன்னா இவ்வளோ பெரிய இன்சூரன்ஸ் பண்ணுவானா? அவன் பைக்கில் போயிருக்கான் அந்த இடத்துல, எதுக்கு போனான்? கையில் அருவாள் இப்படி வந்துச்சு? சரி, சும்மா குடிக்க போறவன் எதுக்கு அருவாளோட திரியிறான்? அப்போ அருவாளோட திரியிறான்னா இவன் ஏதோ ஒரு குற்ற பின்புலம் இருக்கவன் தானே. திடீர்னு எப்படி அந்த இடத்துல அந்த அருவா வரும்? ஸோ அங்கே அப்போ அங்கே ஒழிச்சு வச்சிருக்கானா? அப்போ அந்த இடத்துல தான் அவங்க பொருட்கள்லாம் பதுக்கி வச்சிருக்காங்களா? இப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கே, இதை பற்றிலாம் நீங்கள் ப்ராப்பராக யோசிச்சிங்கன்னா இங்கே ஏதோ ஒரு தவறான ஒரு எஜுகேஷன் இருக்குது, தவறான ஸ்ட்ரக்சர் இருக்குது. காலேஜ் படிக்கிற பொண்ணு தப்பான ஒருத்தனை பழகி எவனோ ஒருத்தன்ட்ட பேசி ஆண் நண்பர்னு சொல்லி பேசிட்டு அந்த நபரோட ஒரு ஒரு அபண்டனான ஏரியாவுக்கு போகிறாங்க அப்படின்னா இவங்களோட மென்டாலிட்டி பாருங்க. ஏன் ஒரு பதட்டம் வேணாமா, பயம் வேணாமா? என்ன சுதந்திர நாட்டில் வாழ்கிறோமா? யார் வேணா எங்கே வேணா போயிட்டு வந்துடலான்ற சுதந்திரம். ஏங்க, இதை மதுரை மதுரையில் அந்த தெற்கு வாசல் அந்த ஏரியா சைடில் ஒரு குட்டி ஏரியா, அந்த ஏரியாவுக்குள்ள ஒரு பொண்ணு வந்து அவங்க வீட்டு வாசலில் பைக்லேருந்து இறங்க போகிற டைமிங்கில் போகிறேன், பைக்கில் போகிறேன், செயின் எடுத்துகிட்டு போகிறான். வீட்டு வாசலில் தெருவில் சிசிடிவி கேமராவில் இருக்குது. அதாவது வெளியே மெயின் ரோடு அந்த மாதிரி ரோடுனா கூட பரவாயில்ல, இவங்க ஏதோ அடிச்சுட்டு ஈஸியாக ஓடிடலான்ற ஒரு ஒரு தைரியத்தில் வராங்க. குட்டியோண்டு சந்துக்குள்ளேயே தைரியமாக வந்து பிடுங்கிட்டு போகிறாங்கன்னா இவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரீடம் வந்துருச்சு பாருங்க. இந்த சினிமாக்களில் காட்டுற மாதிரி இந்த பிக்கிறதெல்லாம் ஒரு சில ஆட்களுக்கெல்லாம் ஷேர் கொடுக்குறனால இவங்க எல்லாம் விட்டுறீங்களா? எனக்கு புரியலை. தவறுகள் அதிகமாகிட்டே இருக்குது. இவங்க ஆல்ரெடி குற்ற பின்புலம் உள்ளவங்க தான் அதை செஞ்சுருக்காங்க. இவங்க நீங்கள் ஆரம்பத்திலேயே ஏதாச்சும் திருத்தி வச்சுருந்தீங்கன்னா இவன் இந்த அளவுக்கு வளர்ந்துருப்பானா? இப்போ அவங்களை காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்களாம். ரெண்டு பேருக்கு ரெண்டு காலையும் ரெண்டு முட்டியை ஓட்டாக்கியிருக்காங்க. ஒருத்தனுக்கு மட்டும் ஒரு முட்டி. பாவம் அவன் என்ன சொன்னான் தெரியல, ஒரு முட்டியை மட்டும் கொடுக்குறேன். அவங்களுக்கு ரெண்டு முட்டி அடிச்சு விட்டுருக்கலாம்ல. அஞ்சு கிட்டத்தட்ட ஏழு குண்டு பயன்படுத்திருக்காங்களாம், அதில் அஞ்சு வந்து காலில் இறக்கிருக்கு. என்ன இது? ஏன்னா அதை அப்படியே சமாளிச்சிடுறீங்களா? அப்போ சுட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்னு. நீங்கள் இங்கே போட்டிருந்தா கூட பரவாயில்ல, முட்டியில் போட்டு விட்டு என்ன இதுன்னு போல. அப்புறம் பாத்ரூமில் வலிக்க விழுந்துட்டான். இதெல்லாம் சரி, மெயின் ரீசனுக்கு வருவோம். இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ் நடக்குதா, இதை வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை வச்சு அந்த பொண்ணு இப்படி, அந்த அந்த பொண்ணு எதுக்கு இங்கே போச்சு, இந்த பொண்ணு போனது சரிதான், இந்த பொண்ணு போனது தப்பு, அவங்க பண்ணது தப்பு, அந்த இடத்துல சிசிடிவி கேமரா இல்லாதது, அந்த இடத்துல எப்படி பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு, போலீஸ்காரங்க திட்டுறாங்க. ஏன்டா இந்த மாதிரி ஏரியாவுக்குள்ள எவனா இருப்பானா இல்லைன்னு இப்போ எவ்வளோ போலீஸ்காரங்க அவ்வளோ பேர் இருக்காங்களா மொதல்? சரி, ஏர்போர்ட் இருக்குது, அந்த ஏர்போர்ட்டில் இருக்கவங்க அவங்க தானே பொறுப்பாக இருக்கணும். ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்க ஏரியான்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க சர்வேலன்ஸை ரொம்ப அதிகப்படுத்திருக்கணும்ல. அட்லீஸ்ட் அந்த ஏரியாவை வந்து ஓரளவுக்குனாச்சும் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கணும். ஆள் நடமாட்டம் இல்லைன்னா அது என்ன மாதிரி ஏரியா, புறம்போக்கு ஏரியாவா இல்லை யாராச்சும் ஒரு ஃப்ளாட் ஏரியாவா அப்படின்றத அவங்க அதெல்லாம் கவனிச்சு வச்சிருக்கணும். இது எதுவுமே இல்லாமல் ஒரு ஏரியாவில் போய் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடந்துருச்சு. இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடந்தனால அந்த ஏரியா தெரிஞ்சிருக்கு, இப்படி ஒரு ஏரியா இருக்குது, இந்த ஏரியாவில் இவ்வளோ தவறுகள் நடக்குது, ஆல்ரெடி அங்கே நிறைய தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு, இந்த மாதிரி குற்றப்பின்புலம் இருக்கவங்கலாம் அங்கே வந்து தஞ்சம் அடைகிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ தான் பேசுகிறாங்க. அப்போனா இது ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கு. இந்த பெண்ணோட இன்சிடென்ட்ஸ் நடந்தனால இப்படி ஒரு விஷயம் வெளிச்சத்துக்கு வருது. இனிமே அந்த இடத்துல சிசிடிவி கேமரா வைப்பாங்க, போலீஸ்காரங்க அப்பப்போ ரோந்து போனி போவாங்க. அப்போது நம்ம கவனிக்கணுமா இல்லையா? இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது, ஏதாச்சும் ஒரு ஏரியா காடு அப்படின்னா கூட பரவாயில்ல, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது, ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்க ஒரு சர்வே கொண்டு வரணும்ல. இதில் சாட்டை வேற ஒரு ஓட்டையை போட்டு வைக்கிறாப்புல. வேற ஏதாச்சும் சமூக விரோதிகள் உள்ள வந்து ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல வரக்கூடிய பெரிய பெரிய தலைவர்களுக்கு எப்பேற்பட்ட வார்த்தை தெரியுமா? அசால்ட்டாக போகிற பக்கம் தட்டி விட்டு போகிறாப்புல. அப்புறம் நாங்கள் தான் அன்னைக்கே சொன்னோம்னா ஏதாவது உருட்டுனாலும் உருட்டுவாங்க. இவங்கள்ட்ட இருந்தால் முதல்ல பாதுகாப்பாக இருக்கணும். மக்கள் விழிப்புணர்வாக இருங்க. இந்த பெண்ணுக்கு நடந்தது கொடூரமான விஷயம். எஜுகேஷன் சரியில்லை. நிறையா பாலியல் அத்துமீறல்கள் நடந்தவங்கெல்லாம் சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. பொள்ளாச்சியில் நடந்த எவ்வளோ பேர், எவ்வளோ எவிடன்ஸு, அவங்க தூக்கி ஜெயிலில் போடுறதுக்கு இவ்வளோ ப்ராசஸ் நடந்திருக்கு. இப்போ தான் ஜெயிலில் போயிருக்காங்க அவங்க. ஒன்றும் ஆகலை அவங்களுக்கு, ஒன்றும் ஒன்றும் போட்டு தரல, எதுவும் பண்ணல. அப்போ இவ்வளோ பெண்கள் அச்சுறுத்தல இருக்க இவங்க போய் உள்ள ஜெயிலில் இருந்துட்டாங்கன்னா அதுக்கு சரியாயிருமா? அது ஜஸ்டிஸா என்ன? அது எவ்வளோ பெரிய தப்பு. இப்போ மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பண்ணிடுவாங்க அவங்க? நம்ம ஜெயிலில் தான் போடுவாங்க. நல்லா தின்னுட்டு சோறு போட்டு நேரத்துக்கு மணி அடிச்ச மாதிரி சோறு போடுவாங்க. அவங்க கொடுக்குற சின்ன சின்ன வேலையை பார்த்துட்டு நம்ம பாட்டு ஜாலியாக இருக்கலாம்டா அப்படின்னு நினச்சிட்டு தானே போவாங்க. அது எப்படி குற்ற குற்றம் ஒருத்தன் குற்றம் பண்ணவனுக்கு அது எப்படிங்க அது ஒரு திருந்தக்கூடிய இடமா இருக்கும்? அப்படி இருந்தால் இந்நேரத்துக்கு எவ்வளோ பேர் திருந்தி வந்து வா நாடு நல்லா இருக்கணுங்க. குற்ற ஜெயில்கள் தான் புதுசாக கட்டப்படுதே தவிர என்ன தப்பா இருக்குல்ல, எல்லாமே தப்பா இருக்குல்ல. அதுதான் சொல்லிட்டு இருக்கோம். இந்த மேட்ரிக்ஸ் தப்பான ஆட்களால் வடிவமைக்கப்பட்டது. அப்போது அந்த மேட்ரிக்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இது எப்படி செல்ஸ் ஒர்க் ஆகுதுன்னு தெரியும், இதில் என்ன ஃபெயிலியர்ன்றது தெரியும். அவன் நம்மளை மனிதர்களை ஆட்டு மந்தையை அடிமைப்படுத்துறதுக்காக உருவாக்குறது. இது ப்ராப்பராக தெரியுது. இந்த மேட்ரிக்ஸ் ஏன் ஃபெயிலியர் அப்படின்றத வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோ போடலாம். இந்த விஷயத்தில் இதை பற்றி பேசியிருக்கோம். ஏன் பேசணும் அப்படின்றது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி பேசிட்டு நீங்களே மறந்துடுவீங்க. அடுத்து ரெண்டு மூணு நியூஸ் வந்துடும், அந்த நியூஸ் பார்த்துட்டு போயிருவீங்க. இந்த அப்போ அடுத்து ரெண்டு மூணு நியூஸ் நான் பேசுவேன், அந்த வீடியோட அப்படியே கடந்து போயிருவீங்க. இது எல்லாம் கடந்து போகிற நியூஸ் தான். பட் இருந்தாலும் இந்த இடத்துல அட்ரஸ் பண்ணணும். நாளைக்கு என்ன சொல்லுவீங்க? கதிர் நீங்கள் அதை பற்றி பேசலைன்னு கேட்பீங்க, நீங்களே என்கிட்ட கேட்பீங்க. ஸோ இப்போ நான் பேசிட்டேன்ப்பா, போதுமா? என்ன நடந்துற போகுது? இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் போட்டு இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு செஞ்சுட்டு போங்க. சேனலில் மெம்பர்ஸை ஆட் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா ஜாயின்ற பட்டன் போட்டுருங்க. சூப்பர் thanks super சேனலாம் பண்ணால் எஸ் என்ற சம்பளம் தட்டி விடுங்க.